Praise the Lord. சங்கீதம் twenty five one, twenty five two, twenty five three, twenty five four பார்க்க போகிறோம். கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். சாம வசனம். ஏசப்பா நீங்கள் என்னை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்கள் ஆண்டவரே. சொல்லிட்டாருப்பா, ஆல்ரெடி வேதத்தில் இருக்குப்பா. பிரசங்கம் கேட்டிங்கன்னா அந்த வழியெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரிவீல் ஆகும்ப்பா. ரிவீல் ஆயிடுச்சுன்னா அதன்படி நீங்கள் நடந்துக்கலாம்ப்பா. எப்படி சார் சொல்கிறீங்க? கர்த்தாவே உங்களுடைய வழிகளை எனக்கு தெரிவியும். கர்த்தருடைய வழிகளை உங்களுக்கு தெரிவித்து விட்டார். எப்படி? வேத வசனத்தின்படி. எப்படி ஒரு ரெஃபரன்ஸ் வசனம் சொல்லுங்க. நீங்கள் வாலாக்காமல் தலையாக்கப்படுவீர்கள். வேற சொல்லுதா? கீழாக்காமல் மேலாக்குவீர்கள். வேற சொல்லுதா? இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம். வேற சொல்லுதா? நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லா காரியமும் வாய்க்கும். வேற சொல்லுதா? இதுதான் கர்த்தர் நமக்கு தெரிவிக்கிற வழி. அந்த வழி தான் உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும். ஆல்ரெடி தெரிவிச்சிட்டார். ஒவ்வொரு வசனமும் ஒரு ஒரு வழி, ஒவ்வொரு வசனத்தின்படி உங்களுடைய அந்த உங்களுடைய மனதை ரீசார்ஜ் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஒரு தோல்வி வந்துச்சா, கர்த்தர் என்னை வாலாக்காமல் தலையாக்குவார்யா, இந்த தோல்வி எனக்கு it's it's a temporary, இது பர்மனெண்ட்டு கிடையாது. என்னை வாலாக்காமல் தலையாக்குவார்யா, என்னை இந்த பிரச்சனைலேருந்து வெளியே எடுத்துன்னு வருவார்னு தூங்கும் போதோ மூவ் பண்ணும் போதோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருவாரு. இது இப்படி பண்ணு, இது ஏன் இந்த லோனை வாங்கிட்டு இருக்க, இதை க்ளோஸ் பண்ணிட்டு இதை அடிச்சுட்டு லோன்லேருந்து வெளியே வா, இதை இப்படி வாங்கி இதை இப்படி பண்ணு என்கின்ற அந்த உணர்வை டீச் பண்ணிகிட்டே இருப்பார். ஏன்னா நீங்கள் வேத வசனத்தை தானே விதைக்கிறீங்க. என்னை கர்த்தர் வாலாக்காமல் தலையாக்குவார்ப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்படி வாலாக்காமல் தலையாக்குவார்? சொல்ல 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 வாலாக்காமல் தலையாக்குவார், அவ்வளோதான். அது எப்படி பண்ணுவார்னா இப்படி தான் பண்ணுவார். வாலாக்காமல் தலையாக்குவார் எப்படியோ தெரியாது. வாலாக்காமல் தலையாக்குவார் எப்படின்னா ஞானத்தை கொடுத்து கொண்டே இருப்பார், இன்ஜெக்ட் பண்ணுவார். உங்கள் மைண்டில் வந்து அந்தந்த பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளுக்காக இன்ஜ இன்ஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அந்த அந்த இன்ஜெக்ஷனை ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி நீங்கள் அதுபடி ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் ஃபைனல் ரிசல்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் இப்பொழுது இன்றைக்கி எனக்கு ஆர்டர் வரலைனாலும் நாளைக்கு எனக்கு ஆர்டர் வரும்ன்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் உங்களுடைய இருதயம் இன்றைக்கி எனக்கு ஆர்டர் வரலன்னு சோர்ந்து போகாது. இன்றைக்கி ஆர்டர் வரலன்னு உங்கள் இருதயம் வருத்தப்படாது. நாளை தேவன் எனக்கு தருவார் என்கின்ற புத்துணர்ச்சியோடு இருக்கும். அப்போது இன்றைக்கி டயர்டாயிட்டீங்கன்னா நீங்கள் நேராக வேதம் படிக்க மாட்டீங்க, ஒயின் ஷாப்புக்கு போவீங்க. கெட்ட பழக்கத்துக்குள்ளே உங்கள் இருதயம் சென்றுவிடும். அதனால் தோல்வியுற்ற அன்னிக்கே என்னை கர்த்தர் வாலாக்காமல் தலையாக்குவார் என்ற வசனம் உங்கள் இருதயத்தில் இருக்குமானால் அன்னைக்கு நைட்டு நிம்மதியாக தூங்குவீங்க. ஃபஸ்ட்டு அன்றைக்கி தோல்வியை கெட்ட பழக்கத்துக்கு முதலாவது போக மாட்டீங்க. மறுநாள் காலைல வேலைக்கு போவீங்க. மறுநாளும் கொடுக்கணுன்னா அதுக்கு மறுநாள் கொடுப்பார். ஸோ வாலாக்காமல் தலையாக்குவார்ன்ற வசனம் உங்களை உங்களை தோல்வியிலிருந்து வெளியே கொண்டு வருமே தவிர, அது அந்த வசனத்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த பிரசங்க அதுக்கு சம்மந்தமான பிரசங்கத்தை நீங்கள் கேட்டிருக்கணும், அதை இருதயத்தில் விதைத்திருக்கணும். அப்படி என்ன கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரியும். கர்த்தர் வழிகளை தெரிவித்து விட்டார். நீங்கள் தெரிந்து கொண்டு பிரசங்கம் மூலியமாக புரிந்து கொண்டு வேத வார்த்தையின்படி வாழ ஆரம்பிப்பீர்களே ஆனால் உங்கள் வழிகளை ஆல்ரெடி தெரிவி தெரிவித்த வழியை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கை பயணித்து உங்களுடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். வேத வார்த்தையின்படி உங்கள் பாதைகளை போதித்த போதித்து விட்டார். அந்த வார்த்தை உங்களை வழிகளை உண்டாக்கி உங்களை தோல்வியில் இருக்கிற உங்களுக்கு நல்ல வழிகளை உண்டாக்கக்கூடிய வேத வசனமானது நல் வழிகளை கிரியேட் செய்து உங்களுக்கு அவருடைய அறிவித்திறன், அவருடைய அன்பினாலும் அவருடைய ஞானத்தாலும் உங்களுக்கு அந்த வழி, அந்த சிக்கல், இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்க, அந்த சிக்கல்லேருந்து உங்களை சிக்கிக்காமல் தூக்கிடுவார். ஆனால் ஃபஸ்ட்டு மட்டும்தான் அதை செய்வார். கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் வருவதற்கு வேத வசனம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே வந்துட்டு பெற்றுக்கொள்வதற்கு அதுக்கப்புறம் இப்போ வந்து டூ வீலருக்கு லோன் இருக்குது. அந்த லோனு கட்ட முடியாமல், டூ வீலர் லோனு கட்ட முடியாமல் ஸ்ட்ரக் ஆகிட்டீங்க. ஸோ கிறிஸ்துவை பற்றி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ப்ர ப்ரேயரில் மீட்டிங்கில் ஏதோ ஒரு இடத்துல கிறிஸ்துவை பற்றி கேள்விப்படுறீங்க. கேள்விப்பட்டவுடனே கிறிஸ்துவுக்குள்ளேருந்து ஜெபம் பண்ணுறீங்க, ஆண்டவரே என்னை வந்து இந்த டூ வீலர் லோன்லேருந்து என்னை வெளியே கொண்டு வாங்க ஜெபம் பண்ணுறீங்க. ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்பார், உங்களுக்கு உதவிகளை செய்வார். எப்படியோ ஒரு உதவி ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேர்ந்து அந்த டூ வீலர்லேருந்து நீங்கள் லோன்லேருந்து காப்பாற்றப்பட்டு, நோய் கூட வச்சுங்க, நோய், டூ வீலர் லோன் ஏதோ ஒன்று, நோய், டூ வீலர் லோனு, இல்லை எஜுகேஷன், வேலை கிடைக்காம கல்யாணம் ஆகிறது ஏதோ ஒன்று. ஆனால் அந்த டூ வீலர் லோன் உங்களுக்கு முடிய முடியும் பட்சத்தில் அந்த லோன்லேருந்து வெளியே கொண்டு வந்துட்டாரா, அதோடு ஏசப்பா விட்டு போயிடுறாங்க எல்லோரும். இப்போ பிரச்சனை அதுதான். இப்போது லோன் லோன்லேருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துட்டாருன்னா தேவனுக்கு மகிமை, கிறிஸ்துவுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வேதத்தில் தியானமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு தேவனுடைய ஞானம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் தேவனை அவர்களுடைய பிறருடைய ப்ரேயர்ஸ்னாலையும் பிறருடைய உதவிகளினாலும் அவ தேவன் உங்களுக்கு உதவி செய்வார் கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் வருவதற்கு. ஆனால் வந்துட்ட பிறகு அந்த டூ வீலர் லோன் அடிச்சிட்டிங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் கார் வாங்கணும்ல. ம் டூ வீலர்லேவா இருப்பீங்க? அதுக்கப்புறம் கார் வாங்கணும், வீடு வாங்கணும், மனைவி பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்கணும். இப்போ இந்த வேலைலாம் இருக்குது. டூ வீலர் லோனுன்னு போயிட்டு டூ வீலர் லோன் லோனை அடிச்சுட்டு ஏசப்பா விட்டுட்டு உங்கள் வேலையை பார்த்துன்னு இருந்தீங்க, திருப்பி ஏதாவது ஒரு லோனில் போய் சிக்குவீங்க. அப்போ டூ வீலர் லோனை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கார் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரணும்னா, நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் போகணுன்னா அப்போது எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கணும், அப்போது எப்போதும் வார்த்தைகள் தியானமாக இருக்கணும், அப்போது வேதத்தை படிக்கணும். அப்பொழுது நீங்கள் ப்ரீ நான் தான் முதல்ல சொன்ன மாதிரி ப்ரீகேஜி அதான் தேவனை உங்களை காப்பாற்றக்கூடிய. அப்போது உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ப்ரீகேஜியில் போவீங்க. எங்கள் பாப்பா என்ன பண்ணாப்புல, போவாப்புல பால் முட்டை கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு அங்கே விளையாட்டு டாய்ஸ்லாம் இருக்கும், ஏறி எல்லாம் டிங் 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 விளையாட்டு வந்துட்டாப்புல. So that is called pre K G. There is no L K G, there is no pre K G. The U K G is only pre K G, no study, only toys, milk, egg. இதுதான். அதுபோல் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே வரும்பொழுது கிறிஸ்து உங்களுக்கு செய்யக்கூடிய உதவியானது அது வந்து ப்ரீகேஜி. ஆனால் நீங்கள் எல்கேஜி போகணுன்னா என்ன பண்ணாங்க, எல்கேஜியில் ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி ஒரு ஆப்பிள் ஒரு நாளைக்கு எல்லாரும் வாங்கிட்டு போகணும். அப்புறம் மறுநாள் பீட்ரூட்டு வாங்கிட்டு போகணும், சி கேரட்டு எடுத்துகிட்டு போகணும், டி அது மாதிரி. ஸோ டாங்கி பிக்சர்ஸ் எடுத்துன்னு போனாங்க, இ எலிஃபண்ட் பிக்சர்ஸு, எக்கு அது செய்து எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி தேவனுடைய அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அவருடைய வசனத்தை எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே உங்களை தள்ள வே தள்ளி தள்ளி கொள்ள வேண்டும். கர்த்தாவே உங்களுடைய வழிகளை எனக்கு தெரிவியும், அப்போது தெரிவிப்பார். அதான் அதுக்கு என்ன பதில். உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தரும். கர்த்தருடைய பாதைகளை உமக்கு போதித்தருவார். நீங்கள் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டும். ஸோ தேவனை எப்போதும் நீங்கள் தியானித்து கொண்டே இருங்கள். தியானிப்பதுன்னா என்னங்க, கண்ணை மூடு உங்களுடைய சூழ்நிலையிலே உங்களுடைய வசனம் வந்து உங்களுக்கு வந்து நிற்கும். அந்த மாதிரி நீங்கள் அதை தியானித்து வச்சுருக்கணும். இன்றைக்கி ஆர்டர் வரலன்னா அதான் சிம்பிள்.
இன்றைக்கி ஆர்டர் வரலன்னா சோகத்தில் போய் குடிக்கக்கூடாது. இன்றைக்கி ஆர்டர் வரலன்னா வேத வசனத்தை வைத்து போய் படுக்க வேணும். என்னை வாளாக்காமல் தலையாக்குவார் அப்படின்னு சொன்னால் யாருன்னா குடிக்கிட்டு போவானா? என்னை கர்த்தர் வாளாக்காமல் தலை தலையாக்குவார், நாளைக்கு பார்த்துக்குவார். நான் போயிட்டு நிம்மதி, நாளைக்கு கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படியா அப்படின்ற அந்த உணர்வு வந்துச்சுன்னா அன்றைக்கி டயர்டே ஆக மாட்டானே அவன். இது நார் ஆர்டர் வரலைனாலும் அன்றைக்கி நார்மல் லைஃபாக இருக்கும். அப்போ போயிட்டு நிம்மதியாக படுத்து தூங்குவான். நிம்மதியாக படுத்து தூங்கினா மறுநாள் காலையில் நிம்மதியாக வேலைக்கு எழுந்திரிப்பான். மறுநாள் ஆண்டவர் ஆசீர்வதிச்சுட்டு போடுவார். இன்றைக்கி ஜீரோ ஆர்டர் இருந்தவனுக்கு நாளைக்கு ஆர்டர் கொடுப்பான். ஆனால் அவன் வேலைக்கு போகணும். அன்றைக்கி முன்னால் அவன் குடிக்காமல் ஃப்ளாட் ஆகாமல் இருந்து மறுநாள் லீவ் போ போட்டுருவான். அதனால் மறுநாள் ஆர்டர் அவனுக்கு கிடைக்காது. அப்போ இன்றைக்கி குடி குடிக்காமல் இருக்கணும்னா வேத வசனம் தெரிஞ்சிருக்கணும். வேத வசனத்தின்படி என்னை கர்த்தர் வாளாக்காமல் தலையாக்குவார், நான் கீழாக்காமல் மேலாக்குவேன் என்கின்ற வசனம் அவன் இருதயத்தில் அந்த நேரத்தில் ஆர்டர் இல்லாத நேரத்தில் வந்து சொல்லணும். அப்போ தான் அவன் ஆல்கஹால் வந்து ப்ரொடெக்ட் ஆவான், காப்பாற்றப்படுவான். சிகரெட் பிடிக்கிறது, கெட்ட பழக்கம், ஒரே டென்ஷனில் டென்ஷன்லேருந்து விடுதலை, கோவ கோவத்திலிருந்து விடுதலை, வேறு ஏதாவது பாவத்தில் சொல்ல முடியாத பாவத்திலேருந்து விடுதலை, இதிலிருந்து அவன் தப்பித்து அவன் இரவு போய் கம்ஃபர்டபுளாக தூங்கி மறுநாள் காலைல அவன் வேலைக்கு போகணுன்னா அவனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் வேத வாசனம் அவனுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு தருணத்திலும் வேத வார்த்தை என்ன சொல்லுது, வேத வார்த்தை என்ன சொல்லுது, அந்த மாதிரி அவனுக்கு அந்த வேத வசனம் ஹெல்ப் பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலை அவனுக்கு வேதம் தெரிந்தால் மட்டுமே நடக்கும். அவன் ப்ரீகேஜியில் இருந்தால் இருக்கிற மாதிரி பிளெஸ்ஸிங் வந்து அவன் ரிசீவ் பண்ண முடியாது. எல்கேஜியில் அவன் படித்து மார்க் வாங்கியே ஆகணும். அதனால் ரொம்ப அருமையாக டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர், கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும். கர்த்தர் அவருடைய வழிகளை நமக்கு தெரிவித்து விட்டார். நாம் அதை பெற்றுக்கொள்வோமே ஆனால் தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு வார்த்தையும் நாம் தியானித்து வெற்றி பெற வேண்டும். உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். கர்த்தர் கர்த்தர் நமக்கு பாதைகளை போதித்தருள்வார். ஆமேன்.